இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ரெண்டு அரசர்கள் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. யோவாசு குரு யோயாதா அவனுக்கு கற்றுத்தந்தபடியே ஆண்டவரின் திருமுன் தன் வாழ்நாள் முழுவதும் நேர்மையாய் நடந்து வந்தான். குரு யோயாது கற்றுக் கொடுத்தார், வழி நடத்தினார், போதித்தார், அறிவுரை கூறினார். அதனால் யோவாசு கடவுளுக்கு பிரியமாக ஆண்டோடைய வழியிலே வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் நேர்மையாய் நடந்து வந்தான். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமக்கும் அப்படிப்பட்ட குரு குருக்கள் தேவை, வழி நடத்துபவர்கள் தேவை, அறிவுரை கூறுபவர்கள் தேவை, போதிப்பவர்கள் தேவை. அப்படிப்பட்டவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும், மதிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நாம் நாடி செல்ல வேண்டும். தாவீது வாழ்விலே பார்க்கிறோம், அவர் தவறு செய்த பொழுது அவரை கண்டித்து திருத்துவதற்கு நாத்தான் வந்தார். வந்து கண்டித்து திருத்தினார், நல்வழிப்படுத்தினார். அவருடைய வாழ்வு காப்பாற்றப்பட்டது. காத்து என்கின்ற இறைவாக்கினர் வந்தார், வழி நடத்தினார். ஆக நாம் எப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நமக்கு அறிவுரை கூறுபவர்கள், நம்மை வழிநடத்துபவர்கள் தேவை. ஆக ஒன்று திமோத்தேயு அஞ்சு பதினேழை பார்க்கின்றோம். சபைகளை நன்முறையில் நடத்தும் மூப்பர்கள் சிறப்பாக இறைவார்த்தையை அறிவிப்பதிலும் கற்பிப்பதிலும் ஈடுபட்டு உழைப்பவர்கள் இரு மடங்கு ஊதியத்திற்கு உரியவர்களாக கருதப்பட வேண்டும். ஆக அவர்களுக்கு நாம் கனம் கௌரவம் கொடுக்க வேண்டும்.
ஆக இயேசு கிறிஸ்து நமக்கு குருவானவர். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற போதனைகளை நாம் ஏற்று கற்றுக்கொள்ள வேண்டும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நான்கு நற்செய்திகள் மூலமாக, நற்செய்தியாளர்கள் மூலமாக ஆண்டவருடைய போதனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் மீண்டும் மீண்டும் வாசித்து நம்மை நல்வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு மேலாக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்துகின்றார், நம்மை அபிஷேகிக்கின்றார். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழிலே பார்க்கின்றோம். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வருள் பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, இறை ஊழியர்களை நாம் கனம் பண்ண வேண்டும். நம் வீட்டிற்கு அவ்வப்பொழுது மாதத்திற்கு ஒரு முறை அவர்கள் அழைத்து வந்து ஜெபம் செய்ய நாம் கேட்க வேண்டும். அறிவுரை சொல்ல கேட்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு நாம் அவர்களை கௌரவம் பண்ணி அனுப்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நமக்கு குருவானவர். அவருடைய வார்த்தை நாம் அனுதினம் படிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை சொல்கிறவராக இருக்கிறார். ஆக இப்படி நம்மையே நாம் நல்வழிப்படுத்திக் கொள்ள இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற பைபிளை வாசிக்க வேண்டும். ஆக நம்மையே நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நன்றி ஆண்டவர், இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசுகிறீரே, அதற்காக நன்றி இயேசுவே. யூடியூப் மூலமாக, டிவி மூலமாக, இறைவார்த்தை பைபிள் மூலமாக, குருக்கள் மூலமாக பேசுகிற ஆண்டவரே உமக்கு நன்றி. எங்களை நல்வழிப்படுத்தும், எங்களை ஆசிர்வதியும், நாங்கள் தவறான வழியிலே செல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். நன்றி இயேசுவே. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen.